இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு?
ம்.
ஓபிஎஸ் சிபிஎஸ் தக் ஆஃப் வார் இருக்குல்ல, நாளுக்கு நாள் லென்த் ஆகிக்கிட்டு போய்கிட்டே இருக்கே தவிர அந்த காட்சிகள் எப்ப முடியுங்கிறது தெரியல. இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு வேற போயிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. என்ன நடந்ததுங்கிறத ஷோக்குள்ள பார்த்தலாமா?
ஆமா. ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. அதிமுகவுடைய பொதுக்குழு வழக்கு நீண்ட நெடிய விசாரணைக்கு பிறகு இறுதி விசாரணை எல்லாம் முடிஞ்சு தீர்ப்பாக காத்திருக்காங்க. இப்ப அதுக்கு நடுவுல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை வச்சு இடையீட்டு மனுவை சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
என்ன காரணம் சொல்லியிருக்காருன்னா, இரட்டலை எங்களுக்கு தான் வரணும், ஆனா இடைக்கால பொதுச் செயலாளர் அப்படிங்கிற டெசிக்னேஷனை கையெழுத்து போட்டா தேர்தல் ஆணையம் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, அதனால அந்த வழக்கு கூட இந்த வழக்கு நீங்க விசாரிக்கணும்னு சொல்லிட்டு தான் வழக்கு போட்டிருந்தாரு.
ம்.
இன்னைக்கு வரும்னு சொல்லியிருந்தாங்க உச்ச நீதிமன்றத்துல. இன்னைக்கு அந்த வழக்கு வந்தது. தினேஷ் மகேஸ்வரி அமர்வுல வந்து விசாரிச்சாங்க. இது ரொம்ப பெக்யூலரான ஒரு கேஸாக இருக்கு.
ம். வினோதமா இருக்கே இது அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆமா, வினோதமான மனிதர்களா இருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரிதான் அதை படிக்கிறப்ப தோணி இருக்கும் நீதிபதிக்கு.
ம். ம்.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 3 நாட்களுக்குள்ளார ஓபிஎஸும் தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. இப்ப வழக்கு விசாரணை வெள்ளிக்கிழமை வரும்னு சொல்றாங்க.
ம்.
பெக்யூலரான கேஸ்ன்னு சொன்னா கூட பொதுக்குழு வழக்குக்கும் இந்த இரட்டலை இடையீட்டு மனுவுக்கும் பொருந்தாது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு நீதிபதி.
ம். குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப வெள்ளிக்கிழமை வந்து ஓபிஎஸ் என்ன பதில் சொல்லுவாரு? இல்லையா எனக்கு தான்யா வேணும் அப்படிம்பாரு அவரு.
இல்ல, ஓபிஎஸ் இன்னைக்கு ஆஜராகவே இல்லை.
ம்.
எடப்பாடி தரப்புல இருந்து முக்கில்ங்கிற மூத்த வழக்கறிஞர் வந்து ஆஜராயிருக்காரு. தேர்தல் ஆணையம் சைடுல இருந்து ஆஜராகல, ஓபிஎஸ் சைட்ல இருந்து ஆஜராகல. இப்ப வந்து நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுத்ததுனால ஓபிஎஸ் ஏதாவது பதில் சொல்லுவாங்க அவங்க தரப்புல இருந்து.
ம். தேர்தல் ஆணையமும் வந்து பதில் சொல்லுவாங்க.
ஆமா,
ஒருவேளை ரெட்டல வந்து வச்சுக்கலாம் இடைத்தேர்தலுக்கு அப்படின்னு சொல்லிட்டா கிட்டத்தட்ட எடப்பாடி கண்ட்ரோலுக்குள்ள வந்துட்ட மாதிரி ஆயிடும்ல.
வந்துட்ட மாதிரி ஆயிடும்.
ம்.
ஆனா தேர்தல் ஆணையத்துல இதுவரைக்கும் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிறது மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு.
ம்.
இடைக்கால பொதுச் செயலாளர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அப்படி ஏற்றுக்கொள்ளும் பட்சத்துல ஓபிஎஸ் கிட்ட தான் போகும் ரெட்டலை கொடுத்தாங்கன்னா.
ம்ஹும். ம். ஆமா. அப்படி ஏத்துக்கிட்டாங்கன்னா அவர் பக்கம் போகும்.
ஆமா போகும். அதுக்கு திருப்பி வருவார் எடப்பாடி பழனிசாமி, இல்ல உச்ச நீதிமன்றத்துல இறுதி விசாரணை முடிஞ்சு ஒண்ணு தீர்ப்பு வரவே இல்லை, அவருக்கு ரெட்டலை கொடுக்க கூடாது, அதை முடக்கணும்னு சொல்லிட்டு அவர் உத்தரவு போடுவாரு.
ஆமா. அவர் ஒரு வழக்கு போடுவாரு.
ஆமா, அப்படி போட்டாங்கன்னா வந்து பழமொழி தானே சொல்லுவாங்க, உண்ட வீட்டுக்கே ரெண்டாகம் பண்ற மாதிரி வந்து ஆயிடும்.
ஆ. ம். ஆமாம்.
இன்னொன்னு என்னன்னா, பிரஸ் ரிலீஸ் தான் கொடுத்துருக்காங்களாம் இந்த தேர்தலில தேர்தல் நடக்கும்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்ஹும்.
அரசு இதுல அதிகாரப்பூர்வமா வெளியிடணுமா. இப்ப இதெல்லாம் அதிமுகல நடந்துகிட்டு இருக்க கச்சேரியை வச்சு அரசு இதுல வெளியிடாம கூட போகலாம். ஏன்னா தேர்தல் ஆணையம் இதெல்லாம் உள்ள எடுத்துக்காங்க நீதிமன்றம்.
ஆமா. ஆ.
அப்ப இருந்துச்சுன்னா தேர்தல் நடக்காதுன்னு கூட வந்து சொல்றாங்க.
ஓ! தேர்தல்ல கேன்சர் ஆகுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கா?
ஆமா, நாளைக்கு தான் தெரிய வரும். அரசு இதுல வந்துச்சுன்னா நிச்சயமா நடந்துடும்னு சொல்றாங்க.
ம். ஆனா ஓபிஎஸ் வந்து இன்னொரு விஷயத்துல இப்ப ஹாப்பியா இருக்காராம். என்னன்னா ஒரு கடிதம் வந்திருக்கு ஓபி ரவீந்திரநாத்துக்கு, அதிமுகவோட மக்களவை தலைவர் அப்படின்னு சொல்லி அவரை போட்டு,
மக்களவை தலைவர் இருக்கிற எத்தனை பேர் இருக்காங்க? ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு அதிமுகல. அவரே தலைவர், அவரே தொண்டர்.
நானே தலைவர், நானே எல்லாமே அவர்தான் அப்படிங்கிறதுனால போட்டு அனுப்பிச்சிருக்காங்க.
இந்த ஒரு விளம்பரத்துல ஒரு குலோப்ஜாம் விளம்பரத்துல எத்தனை பேர் ஓடுனீங்க, நான் மட்டும் தான் ஓடுனேன் அப்படிங்கிற மாதிரி தலைவராக நீங்க எத்தனை பேர் உங்களுக்கு முன்னாடி இருக்காங்க, மக்களவையில நான் மட்டும் தாங்க இருக்கேன்.
எதுக்கு? அந்த மாதிரி நான் தாங்க தலைவர். ஆனா அதிமுகன்னு போட்டிருக்காங்கல்ல, அதிமுகவோட மக்களவை தலைவர்னு போட்டதுனால நாங்க தான் அதிமுகன்னு கிளம்பியிருக்காங்க ஓபிஎஸ் தரப்பு.
ம். ஆமா.
எதுக்கு அனுப்பிச்சிருக்காங்கன்னா, அந்த லெட்டர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்குல்ல பாஜக தலைமையில, அவங்க வந்து அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரை பத்தி விவாதிக்கலான்ட்டு ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
அதுலயும் இப்படிதான் போட்டிருக்காங்க.
ம்.
இன்னொன்னு, இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடி அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுவாங்கல்ல, அதுலயும் வந்து அதுக்கும் ஒரு கடிதம் வந்திருக்கு. அதுலயும் வந்து அவரை வந்து மக்களவை தலைவர் அதிமுகன்னு போட்டிருக்கிறதுனால ஹாப்பியா இருக்காங்களாம்.
ஹாப்பியா இருக்காங்கன்னா பாத்தீங்களா, பிஜேபி வந்து ரெண்டு பக்கமும் ஹாப்பி ஆகிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இந்த சைடு G20 மாநாடு ஆலோசனை கூட்டத்துக்கு கூப்பிடுறப்ப இடைக்கால பொதுச் செயலாளர் போட்டு அனுப்பிச்சு விட்டாங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமி பாத்தீங்களா, ஓனர்கிட்ட நான் தான் நல்ல பேர் வாங்கியிருக்கேன்ட்டு கிளம்பி போனாரு.
ம். ஆமா.
இப்ப இந்த சைடு வந்து தலைவரே நீங்க தான் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க.
ம்.
நல்லா பண்றாங்கப்பா நாரதர் வேலை அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம்.
இன்னொரு சைடு என்னன்னா, ஓபிஎஸ் வந்து எடப்பாடி லீடிங்ல தான் போய்கிட்டு இருக்காரு. அந்த தேர்தல் பணிக்குழு இருக்காங்கல்ல, மொத்தமா எடப்பாடி பழனிசாமி முதல்ல ஒரு 106, அப்புறம் ஒரு 6, அப்புறம் 5 எல்லாம் சேர்த்து 116 பேர் தான் இருக்காங்க எடப்பாடி அறிவிச்சதுல.
எதுல? ம். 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 இதுல 117.
117 ஒருத்தர் லீடிங்ல இருக்காப்புல.
ஓ!
தேர்தல் பணிக்குழுன்னு என்னன்னா ஒண்ணும் இல்லப்பா, போய் வேலை செய்யறது.
ஓஹோ!
அதுல நாங்க பீட் பண்ணிட்டோம்ல.
அது அதுலயும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 116 பேரும் வந்து இதுக்காக வேலை செய்வாங்க, பிஜேபிக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஓபிஎஸ் தரப்பு.
117 ஓபிஎஸ் தரப்புல இருந்து.
117 பேரா? அவங்க வந்து பிஜேபிக்காக வேலை செய்வாங்களாம். ஒருவேளை கேண்டிடேட் போடலன்னா நாங்க ஒரு கேண்டிடேட்டை போட்டு எங்களுக்காக நாங்களே வேலை செஞ்சுக்குவோம்னு சொல்லியிருக்காங்க.
ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, பாக்கியராஜரை கேட்டுட்டு இருக்காங்களாம், நடிகர் பாக்கியராஜ் கிட்ட.
போட்டிடுறதுக்காக.
ஆமா, நீங்க தான் கொங்கு பெல்ட்ல கொஞ்சம் அறிமுகமான ஒரு முகமா இருக்கு, நாங்கெல்லாம் பாத்துக்கிறோம் டப் எல்லாமே, நீங்க வாங்கய்யா வாங்க இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவரு இல்ல
ஓ! என்னைய இதுல கோர்த்து விடாதீங்க.
போக போறேன்னு தெரிஞ்சு நான் ஏன் வரேன், நடுராத்திரில நான் ஏன் சுடுகாட்டுக்கு போறேங்கிற மூட்ல பாக்கியராஜ் இருக்காராம்.
ம். ம்ஹும்.
ஆனா கூட இழுத்துக்கிட்டு இருக்காரு. முதல்ல ஏசி சிரமத்தை இழுத்து பார்த்தாரு. அவரு நான் பிஜேபி தாங்கன்னு போயிட்டாரு.
அவர் வரல
அவரு ஏங்க நானும் பிஜேபி தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாரு, மசியவே இல்லை.
அப்படின்ட்டு இருக்காரு அவர்கிட்ட.
அடுத்து பாக்கியராஜ் நோக்கி வராங்க.
ம்ஹும். ம்.
அடுத்து வேற யாராவது பக்கம் போவாங்க ஓபிஎஸ், பார்ப்போம்.
ஆமா. இன்னொரு பக்கம் நாம் தமிழரும் வேட்பாளர் அறிவிச்சாங்க பாத்தீங்களா?
ஆமா, மேனகா நவநீதன் அப்படிங்கிற வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான்.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, திருமகன் ஈவரா நாம் தமிழர்ல தான் இணையவன் முதல்ல வந்தாரு, என்கிட்ட தான் ஆலோசனை நடத்தினாரு.
ம்ஹும். ஆஹா.
அப்புறம் அவருடைய அப்பா ஈ.வி.கே.எஸ் என்ன சொன்னாருன்னு தெரியல, அப்புறம் கிளம்பி போயிட்டாருன்னு சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி ஒரு அவப்பெயர் இருக்கு அவருக்கு, இறந்து போனவங்களை வச்சு கதை காட்டுறது அப்படிங்கிறது சீமான் மேல இருக்கிற ஒரு அழியா பழி.
ஆமா. ஆனா அந்த தொகுதியில அவர் பேரே சொல்லியிருக்காரு. அவரு மறைந்தவர் பேரே சொல்லியிருக்காரு.
ஆமா, இப்ப ஈ.வி.கே.எஸ் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஆல்ரெடி அமைச்சரா இருந்தார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், என்ன பண்ண தொகுதி ஒண்ணுமே பண்ணவே இல்லை.
ம்.
நீங்க எல்லா கட்சியும் காசுலாம் கொடுப்பாங்க, காசுலாம் நீங்க வாங்கிக்கோங்க, ஆனா நம்ம கட்சி வேட்பாளர் நீங்க ஆதரிங்கன்னு சொல்லிட்டு மேனகாவுக்கு ஆதரவு திரட்டிக்கிட்டு இருக்காரு நாம் தமிழர் சீமான். இன்னொரு பக்கம் என்னன்னா, பிஜேபி சைட்ல இருந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
ம். ஆமா, அண்ணாமலை எந்த ஆடியோ வந்து அவங்க கட்சி ஆடியோ இல்ல, ஒரு வீடியோவோட சேர்த்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
என்னன்னா, கே.என்.நேருவும் ஈ.வி.கே.எஸ்னும் இளங்கோவனும் பேசுற அந்த ஆடியோல என்ன வருதுன்னா, 30ஆம் தேதி 31ஆம் தேதி 1ஆம் தேதிக்குள்ள எல்லா மாவட்ட செயலாளரும் பணம் கொடுக்கணும்னு நம்ம சொல்லிட்டோம், பணம்லாம் செட்டில் பண்ணிடலாம் அப்படிங்கிற டோன்ல வந்து கே.என்.நேரு வந்து அவர்கிட்ட சொல்றாரு ஈ.வி.கே.எஸ்.
ம். ம்
இளங்கோன்ட்ட.
ம்
அது மைக் அங்க பக்கத்துல இருக்கிறது தெரியாம அவர் பேசிக்கிட்டு இருக்காரு கே.என்.நேரு.
ஆமா, கே.என்.நேரு கொஞ்சம் கட்டக்குரல் வரையா ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆக்சுவலி ஏவாவேலு தான் பேசிக்கிட்டு இருக்காருங்க.
ம்.
அவருக்கு பின்னாடி ஈ.வி.கே.எஸ். இளங்கோவனும் கே.என்.நேரும் பக்கத்துல உட்காந்து தொடையை தட்டி தட்டி மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த மைக்கில் கேக்குது.
ஆமா.
அதை நீட்டா டீகோட் பண்ணி பிஜேபி அண்ணாமலை டீம் வந்து வெளியிட்டு இருக்காங்க.
ம். ம்.
பார்த்தா பணம் செட்டில்மெண்ட் பண்ணணும், என்னென்ன பண்ண போறோங்கிறத கிளீனா அவனுக்கெல்லாம் வேலையே தெரியாதுப்பான்னு சொல்லிட்டு இருக்காரு.
அவன் ஒரு தண்டாங்க அப்படிலாம் வந்து பேசுறாரு. கடைசியா சேர் எடுக்க வந்தவர் ஒருத்தர் வந்து அடிக்கிற மாதிரி அன்னைக்கு அடிச்சார்ல, அதே மாதிரியே ஒரு போஸ்ட்ல அடிக்கலாம் போயிட்டாரு.
ம்
அதோட அந்த வீடியோ வந்து கட் ஆயிருச்சு. ஆனா திமுகல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஏதோ டப்பிங் பண்ணிட்டாங்க அப்படின்னு போட்டு அண்ணாமலையோட கமெண்ட்ல எல்லாம் பயங்கரமா போட்டுட்டு இருக்காங்க உடன்பிறப்புகள்.
ம் போட்டிருக்காங்க. ஆனா வந்து வாக்குமூலம் கொடுத்த முறை தான் தெரியுது அந்த வீடியோ நம்ம பாக்குறப்ப.
ம். ம்.
ஆனா பிஜேபி பாத்தீங்களா இல்லையா, ஒரே ஃபார்முலா தான்.
ம்.
ஒண்ணு அவங்க கட்சியோடைய வீடியோ ஆடியோ ரிலீஸ் ஆகும், இல்ல மத்த கட்சியோடைய ஆடியோ வீடியோ நாங்க ரிலீஸ் பண்ணுவோம்.
ஆமா, எல்லா இடத்துலயும் அந்த வீடியோ ஆடியோ டீம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க போல பிஜேபியில.
ஆமா. ம்
கனிமொழி இப்ப ரீசெண்டா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அதை பத்தி பல விவாதங்கள் வந்து போயிட்டு இருக்கு. என்னன்னா, பூரண மதுவிலக்கு அமல்படுத்துவோம்னு நாங்க தேர்தல் அறிக்கையில சொல்லவே இல்லை, மது விற்பனையை வந்து குறைப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் ஆமா, தேர்தல் அறிக்கையில அவங்க கடைகளை குறைப்போம், மது விலக்கு அமல்படுத்துவோம்லாம் சொல்லவே கிடையாது.
ம். ம்.
ஆனா நேரத்தை குறைப்போம் நாங்க, அதாவது குறைச்சோம், அதுவும் குறைக்கவே இல்லையே.
ம். குறைக்கல.
ம்
அதுதான் வந்து எதிர்கட்சிகள்லாம் அப்ப தொடர்ந்து விற்போங்கிறது தான் இப்படி ஓப்பனா சொல்றாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி கிளப்பிட்டு இருக்காங்க.
கிளப்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து கனிமொழியோட அண்ணனுடைய பிறந்த நாள், மு.க.
ம்.
அழகிரிக்கு, மூத்த அண்ணனுக்கு.
மு.க. அழகிரி மூத்த அண்ணனுக்கு பிறந்த நாள், முதல்வரின் மூத்தவரே அப்படின்லாம் போஸ்டர் அடிச்சு கோலாகலமா வந்து மதுரை ஃபுல்லா போஸ்டர் அடிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்களாம் அழகிரியோட ஆதரவாளர்கள்.
ஆமா. ம் ஆமா, ஆக்சுவலி மதுரைனாலே போஸ்டருக்கு வந்து ஒரு பேர் போன ஊர் தான்.
ஆமா.
விதவிதமா வேற ரைட் அப்லாம் வேற இருக்கும். இதெல்லாம் கூட ஒத்துக்கலாம், முதலில் மூத்தவரும் கூட ஏத்துக்கிற மாதிரி இருக்குப்பா.
ஆமா, சினிமா போஸ்டர்.
இன்னொன்னு போட்டிருந்தாங்க பாரு, கந்தர்வ கோட்டை ஆடி போயிருச்சு.
ஆமா. ஆமா,
ராஜராஜ சோழனின் மருமகனெல்லாம் போட்டிருந்தாங்க.
ராஜராஜ சோழன் வம்சம் இப்படிலாம் அடிப்பாங்க. ராஜராஜ சோழனின் மருமகனேன்னு யோசிச்சிருக்காங்க பாருங்க.
யாரோ வந்து காந்தியோட ஆதரவாளர் இருந்திருக்காரு அங்க.
காந்தி அழகிரியோட ஆதரவாளர் வந்து அப்படி ஒட்டியிருக்காரு போல. அவங்க நாங்க தான் வந்து ராஜராஜ சோழ வம்சம், இவர் எங்களுக்கு மாப்பிள்ளையா வந்திருக்காருங்கிற ரேஞ்சுக்கு வந்து போஸ்ட் ஒட்டியிருக்காங்க.
ஆமா. சரி.
அந்த போஸ்டர்ல இன்னொரு விஷயமும் போட்டிருக்காங்க, வீரமும் பிளஸ் விவேகமும் ஈக்குவல் டு தமிழ்நாட்டில்.
ஆமா. ம்.
புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி
வீரம் பிளஸ் விவேகம்னு போட்டு அஜித்தோட இன்னொரு படத்தையாவது போட்டிருக்கலாம்.
ஈக்குவல் டு துணிவுன்னாவது போட்டிருக்கலாம். இல்ல என்ன போட்டிருக்காங்க, வீரமும் பிளஸ் விவேகமும் ஈக்குவல் டு தமிழ்நாட்டில் அப்படின்னு போட்டு 3 ஆச்சரியக்குறி, அடடே அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
என்னமோப்பா கேட்டா கிரியேட்டிவிட்டிம்பாங்க, நம்மளாலே டிகோட் பண்ண முடியல.
இன்னும் நிறைய போஸ்டர்ஸ் எல்லாம் அடிச்சிருந்தாங்க. அது ரொம்ப லென்த்தா போகும், அதை பத்தியே பேசலாம் தனியா வருஷம்.
ம். அதுக்கு ஒரு தனி ஷோவே வேணும். அடுத்த செய்திகளை போயிடலாம்.
ம்.
காரைக்குடியில ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
காரைக்குடி கோட்டையூர் உதயம் நகர்ல திராவிடர் விடுதலை இயக்கத்தை சேர்ந்த இளங்கோவன் அப்படிங்கிற நபர் வந்து வீடு கட்டியிருக்காரு. அந்த வீட்டுக்கு முன்னாடி பெரியார் சிலையை அமைச்சிருக்காரு.
ம்.
அமைச்ச உடனே வந்து அங்க இருக்கிற டிஎஸ்பி கணேஷ்குமாரும் வட்டாட்சியரும் நேரடியா வந்து இப்படிலாம் நீங்க சிலை அமைக்கணும்னா போதிய அனுமதி தேவை, அப்படி இல்லாட்டி நாங்க அகற்றிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவர் வீட்டுக்குள்ள வைக்கிறதுல எந்த அனுமதியும் தேவை கிடையாதுன்னு பதில் சொல்லியிருக்காரு. இவங்க அதை கேட்காம பெரியார் சிலையை வந்து அகற்றி தாலுகா ஆபீஸ்க்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடிக்க இப்போ வந்து டிஎஸ்பி கணேஷ்குமார் வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கும் அவர் வந்து வன சரணாலய அலுவலராகவும் வந்து டிரான்ஸ்பர் செய்யப்பட்டிருக்காரு.
ஆமா. அந்த வட்டாட்சியர் கண்ணனை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ம்.
இது வந்து இப்ப திமுக அரசை நோக்கி திராவிடர் கழகம், திராவிட விடுதலை கழகம் உள்ளிட்ட எல்லாருமே வந்து இப்ப நடக்கிறது. ஏன்னா பேட்டி கொடுத்த இளங்கோனே தான் சொல்றாரு நம்ம நிருபர்கிட்ட, இது நடந்துகிட்டு இருக்கிறது திமுக ஆட்சியா இல்ல பிஜேபி ஆட்சியா, ஒரு சிலையோட நிறுவ முடியல அப்படிங்கிற மாதிரி வைக்கிறாங்க.
ம். ம். ஆமா, வைக்கிறாங்க. அந்த சிலையை வந்து பத்திரமா வச்சிருக்கதா வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இருந்து ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்க. அது வந்து பர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் நாங்க கொடுத்துருவோம், அவர் வச்சுக்கலாங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. பாப்போம் அது என்ன நடக்குதுன்ட்டு.
சொல்லியிருக்காங்க. சரி, இது ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம் பாருங்களேன்.
ம். ம்.
சேலம் மாவட்டத்துல திருமலைகிரின்னு ஒரு பகுதி இருக்கு. அங்க ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்குள்ளார பட்டியலின இளைஞர் வந்து உள்ள போயிட்டாராம். அதுக்கு ஒருத்தர் கூப்பிட்டு வந்து கண்ணா பின்னா அந்த வார்த்தை கேட்க முடியாது, அவ்வளோ ஆபாசமான வார்த்தைகள், அவ்வளோ கெட்ட வார்த்தைகளை திட்டி, நீ எப்படி உள்ள போலாம் கோயிலுக்குள்ளார, நம்ம நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையான்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆபாச அர்ச்சனைகள், அவங்க பெற்றோர்களையும் கண்ணா பின்னான்னு கெட்ட வார்த்தையிலும் திட்டுறாங்க.
ம்.
அதுவும் பெண்கள் முன்னாடி அவ்வளோ கொச்சையான வார்த்தையில திட்டிட்டு இருக்காரு.
ஆமா, கொலை மிரட்டலே விடுக்கிறாரு கிட்டத்தட்ட. நீ இருக்க மாட்ட அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹார்ஷா பேசுறாரு.
ஆமா, நான் நைட்டு ராப்பகலா இந்த இதுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கேன், நீ போயிட்டேன்னா என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இவர் யாருன்னா வேற யாரும் கிடையாது, திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் மாணிக்கம்.
ம்.
இவங்க வந்து சமூக நீதி பேசிட்டு இருக்க குரூப்பு.
ம்.
கோயிலுக்குள்ள ஒருத்தர் போனாங்கன்னா ஃபுல்லா ஆபாச அர்ச்சனைகள், நீ எப்படி கோயிலுக்குள்ள போலான்ட்டு, மேடைக்கு ஒண்ணு, கீழே இருக்கிறது ஒண்ணு.
ம். ஆமா, மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வந்து அவர் வந்து இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. பொறுப்புகள்ல இருந்து வந்து அவரை இடைநீக்கம் பண்றோம்னு சொல்லி துரைமுருகன் வந்து அறிவிச்சிருக்காரு. இருந்தாலும் இது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்குல்ல, அவங்க சம்பந்தப்பட்ட திமுக சம்பந்தப்பட்ட ஆட்களுடைய இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
ஆமா, இப்ப வந்து அவங்க என்ன அர்த்தம், இப்ப நீங்க மக்களுக்கு வந்து சமூக நீதி பாடம்லாம் எடுக்கிறீங்க, அதெல்லாம் ஓகே, முதல்ல உங்க ஆட்களுக்கு நீங்க சமூக நீதி பாடம் எடுங்க ஃபர்ஸ்ட்.
ம். ம். கட்சியில இருக்கவங்களுக்கு முதல்ல எடுக்கணும். அந்த லெவல்ல தான் போயிட்டு இருக்கு.
ஆமா, கேட்டா வந்து வேற ஏதாவது சொல்லுவாங்க.
ம். ஆமா, அப்படியே அந்த திருப்பூர்ல வந்து அந்த சம்பவம் நடந்தது இல்ல, வடமாநில தொழிலாளர்கள் வந்து அந்த தமிழர்களை துரத்தி துரத்தி அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ வெளியாச்சு.
ம். ம்.
அதுல 2 பீகாரை சேர்ந்த வடமாநில தொழிலாளர்களை வந்து கைது பண்ணி 3 பிரிவுல வந்து வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
இது அடுத்தடுத்து நாங்க தொடர்ந்து விசாரிப்போம், இன்னும் இதுல சம்பந்தப்பட்டவங்களாம் வந்து கைது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி காவல்துறையில வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் எப்படி அந்த வழக்கு போகுதுன்ட்டு.
ஆமா, இந்த வட மாநிலத்தை பத்தி பேசுறப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இன்று வந்து ஸ்பீச் கொடுத்து இறுதி உரை ஆற்றி முடிக்கிறார் அந்த பாரத் ஜோடோ யாத்திரையா ராகுல் காந்தி.
ம். ம். ஆமாம்.
நேத்து வந்து காஷ்மீர்னால இந்த பனிக்கட்டிகள் தானே, அண்ணனும் தங்கையும் மாறி மாறி வந்து பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் மாறி மாறி இந்த பனிக்கட்டி எடுத்து எடுத்து விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா. நேத்து வந்து லால் சவுக்ல வந்து கொடியேத்தி அந்த யாத்திரையை வந்து முடிச்சுக்கிட்டாரு.
ம்.
இன்னைக்கு அந்த யாத்திரையோட இறுதி உரை வந்து பேசியிருக்காரு இன்னைக்கு ராகுல் காந்தி. காலையில தான் அந்த பனிக்கட்டியோட விளையாடிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
பனி பொழிஞ்சிட்டே இருந்தது. அந்த பனியில கூட நின்று பேசிட்டு இருந்தார் ராகுல் காந்தி. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்க வர வேணாம், உங்க உயிருக்கே த்ரெட் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் என்கிட்ட சொன்னாங்க.
ம்.
ஆனா வந்து காஷ்மீர் மக்கள் எனக்கு அன்பு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பேசியிருக்காரு. இன்னொன்னு, இந்த யாத்திரை வந்து எதுக்காகனா எனக்காக மட்டும் இல்லை, இந்த யாத்திரை வந்து இங்க ஒரு ஐடியாலஜி இருக்கு.
ம்.
அதாவது நம்ம எல்லாம் பிரிஞ்சிடணும், நம்ம அடித்தளம் ஆணி வேறைய ஆட்டி பாக்குற மாதிரி ஒரு ஐடியாலஜி வந்து வந்துட்டு இருக்கு நம்ம நாட்டுல, அதை ஒழிக்கிறதுக்காக தான் இந்த யாத்திரை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம்.
இதுல எதிர்கட்சி தலைவர்கள் பலரும் வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. ஃபரூக் அப்துல்லா, மெஹபூபா முஃப்தி எல்லாம் வந்து பேசியிருந்தாங்க.
ம்.
இந்த 135 நாள் நடந்திருக்கு இந்த யாத்திரை. 12 மாநிலங்களுக்கு போறதா சொல்லியிருந்தாங்க முதல்ல. ஆனா இப்ப 14 மாநிலங்கள்ல வந்து அவர் கால் பதிச்சிருக்கதா வந்து அந்த காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க.
ஆமா, ஆக்சுவலி 150 நாள் பிளான் பண்ணியிருந்தாங்க. நடுவுல வந்து இந்த குஜராத் தேர்தலுக்கு ஒரு நாள் லீவ் போட்டாரு.
ம்.
அப்பப்ப லீவ் போட்டு போயிட்டு அந்த 15 நாள் குறைஞ்சிருச்சு.
ஆமா.
மொத்தத்துல 135 நாள். ஆக்சுவலி இந்த யாத்திரையே ராகுல் காந்தியோட பிராண்ட் பில்டிங் ஒரு யாத்திரை தான். அவர் விளையாட்டு பப்பு பப்புன்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, அப்படிலாம் கிடையாது. அவருக்கு எல்லாத்த பத்தின நாலேஜ் இருக்கு, எல்லா மக்கள்கிட்டையும் ஒரு பெரிய ஆதரவு இருக்குன்ட்டு ஒரு பூஸ்ட் பண்றதுக்காக தான் அந்த யாத்திரை நடத்துனாங்க.
ம்.
அது கிட்டத்தட்ட நிறைவேறிச்சுன்னா காங்கிரஸ் தரப்புலேருந்து வந்து சொல்றாங்க.
ஆமா. ம்.
இதெல்லாம் வாக்குகளா அறுவடை ஆகுமான்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா போக போதான் அது வந்து தெரியும்.
தெரியும். அவரோட இமேஜுக்கு ஓரளவு பில்டப் வந்திருக்கு. ஆனா வந்து காங்கிரஸ்க்கு அது வாக்குகளா மாறுமாங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு.
ம்.
இதுல செகண்ட் பேஸ் வேற இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா பல மாநிலங்கள் விட்டு போச்சு இல்ல, அதுக்கெல்லாம் போறாரு, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அதை அறிவிப்போங்கிற மாதிரி காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க.
ம். ஆமா, ஏப்ரல் 14 ஆரம்பிங்கய்யா. இங்க தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் கிளம்ப போறாரு. அதே மாதிரி அங்கிருந்து நீங்க கிளம்புனீங்கன்னா ரெண்டு யாத்திரையும் நாங்க வந்து கம்பைன் பண்ணி பேசலாம், என்டர்டைன்மெண்ட்டாவும் இருக்கும்.
ஆமா. ம்.
ஓகே, இந்த இவர் இறுதி உரை ஆற்றினார்ல, அதே மாதிரி நேத்து வந்து மனதின் குரல் மங்கி பாத் மாச கடைசியாச்சுன்னா போதும், ஞாயிற்றுக்கிழமை ஆத்தாத்துன்னு ஆத்துவாரு நம்ம மோடிஜி.
ம். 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 ஆமா.
நேத்து வந்து நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அந்த எலக்ட்ரானிக் கழிவுகள், அந்த சிறுதானிய அந்த ஆண்டா கொண்டாடுறாங்களா அதை பத்தி பேசியிருந்தாரு.
ம். ம்.
இப்போ அதே மாதிரி 74வது குடியரசு தினத்தை பத்தி வந்து பேசியிருந்தாரு. பத்ம விருதுகள் அறிவிப்பை பத்தி வந்து பேசியிருந்தாரு.
ம். விருதுகள்.
இதெல்லாம் தாண்டி தமிழ்நாடு ரெஃபரன்ஸ் எப்பயுமே ஒண்ணு இருக்கும் அந்த ஸ்பீச்சில்.
ஆமா.
உத்தரமேரூர்ல 1100ல இருந்து 1200 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அரசியல் சாசனம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கல்வெட்டுலாம் இருக்கு.
ம்.
அதெல்லாம் நமக்கான ஒரு சிறிய அரசியல் சாசனம் தான் அது. அந்த காலத்துல எப்படி கிராம சபை கூட்டம் நடக்கணும், எப்படி அதோடைய உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படணும்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்ஹும்.
இதெல்லாம் நமக்கான பெருமை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ரெஃபரன்ஸ் எடுத்து வந்து பேசினாரு. ஆக்சுவலி உத்திரமேரூர்ல இருக்கு, அந்த இடத்துல நான் போய் பார்க்கணும்.
ம்ஹும். கண்டிப்பா பார்க்கணும். ம்ஹும்.
ஆமா, ஆனா இன்னொரு விஷயத்த பேசவே மாட்டேங்கிறாரு.
ம். பிபிசியா?
பிபிசி பத்தி பேச மாட்டேங்கிறாரு.
அதானி.
பிபிசில நீங்க ஒரு பொதுநல வழக்கு போட்டிருக்காரு எஸ்.எம்.
ம்.
சர்மா அப்படிங்கிற நபரு. ஏன்னா மத்திய அரசு வந்து இந்தியாவில பிபிசி அந்த டாக்குமெண்ட்ரியை ஒளிபரப்பே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிச்சிட்டாங்கல்ல, இதெல்லாம் தடை வச்சது சரி கிடையாதுன்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சு சர்மா வழக்கு போட்டிருக்காரு.
ம்.
இன்னைக்கு விசாரிச்ச சந்திரசூட் இதை விசாரிக்கிறதுக்கு எல்லா முகாந்திரமும் இருக்கு, தேதியை குறிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு பிப்ரவரி 6க்கு தேதி குறிச்சிருக்காரு அவர்.
ம். ஓ! பிப்ரவரி 6ஆ? சரி பாப்போம் என்ன பண்றாங்கன்னு.
ஆமா, பிப்ரவரி 6. ஆமா, ஹிண்டன்பர்க்கை பத்தி பேசவே மாட்டேங்கிறார் பாத்தீங்களா இல்லையா?
ம். ஆமா, பேச மாட்டேங்கிறாரு. ஆனா அந்த ஹிண்டன்பர்க்க பத்தி அதானி குழுமம் வந்து ஒரு பெரிய டீட்டெயில் ரிப்போர்ட் விட்டுருக்காங்க.
ம்
இது இந்தியாவுக்கே தலைகுனிவு அப்படிங்கிற மாரி அந்த ரிப்போர்ட்டோட சாராம்சம் இதுதான்.
ம்
இந்தியாவ வந்து ஒரு மாரி சீர்குலைக்க பாக்குறாங்க ஹிண்டன்பர்க் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் மேலதான் நாங்க குற்றச்சாட்டு வச்சோம், இவர் தேசிய கொடியில போய் அந்த போரில ஒளிஞ்சுக்கிறாரு, அதே மாதிரி அதுல ஒளிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம நாட்டை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
418 பக்கம் அறிக்கை கொடுத்திருக்காரு, அதுல 30 பக்கம் அறிக்கையை மட்டும்தான் நாங்க கேட்ட கேள்வியெல்லாம் பதில் இருக்கு.
ம்.
நாங்க 88 கேள்விகள் கேட்டிருந்தோம், இன்னும் 62 கேள்விகளுக்கு பதிலே வரல.
ம்ஹ்ம்.
இன்னொன்னு என்னன்னா, அது எங்க முடிவுல இருந்து எந்த மாற்றமும் கிடையாது, அவர் வழக்கு போட்டா போட்டோம் நாங்க சந்திக்க தயார், நாங்க கேட்ட கேள்விகளும் பதிலும் இல்லை, அதுல கொடுக்கப்பட்ட பதிலுமே மலுப்புல தான் இருந்திருக்கு, தேசியத்தை சுரண்டிக்கிட்டு இருக்காரு, இந்தியா எங்க வந்துச்சு இதுலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பதில் கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா. தேசத்துக்கு பின்னாடி தேசபக்தின்னு சொல்லி ஒளிஞ்சுக்க பாக்குறாரு அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க ஹிண்டன்பர்க்ல இருந்து.
ஆமா, ஒடிசால பாத்தியா வருண், அமைச்சரே சுட்டிருக்காங்க.
ம். ஆமா. நேத்து ஒரு கூட்டத்துல கலந்துக்கிறதுக்காக சுகாதாரத்துறை அமைச்சர் நபா கிஷோர்தாஸ் அப்படிங்கிறவர் வந்து வந்திருக்காரு கார்ல. இப்ப காரை விட்டு இறங்கும் போது அங்க அந்த பணியில இருந்த சப் இன்ஸ்பெக்டர் வந்து துப்பாக்கி எடுத்து ஒரு 3-4 ரவுண்ட் வந்து சுட்டிருக்காரு.
ம்
அதுல வந்து இதயத்துல வந்து ஒரு புல்லட் பட்டதுனால அவர் மருத்துவமனையிலே வந்து சிகிச்சை பலனின்றி வந்து இறந்துட்டாரு.
ம் ம்
அந்த சப் இன்ஸ்பெக்டர் பேர் வந்து கோபால் தாஸ் அப்படின்னு சொல்றாங்க. அவரை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அவரோட மனைவி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 6-7 வருஷமாவே அவர் வந்து மனநல பிரச்சனைகளோட இருக்காரு.
அது சப் இன்ஸ்பெக்டருக்கு.
சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு இருக்காரு.
ம்
அது பர்சனல் எனிமிட்டிலாம் எதுவும் கிடையாது, இதுதான் காரணமா இருக்கணுங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனா வந்து அப்படி ஒரு மனநல பிரச்சனை இருக்க அவர் கையில துப்பாக்கியை கொடுத்து அதுவும் மினிஸ்டரோட பாதுகாப்பு நிகழ்ச்சிக்கு ஏன் அனுப்புனாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது.
ஆமா
இதுல என்ன மர்மம் இருக்கு அப்படிங்கிறத போக போக விசாரிச்சாதான் தெரியும்.
ஆமா
குடியரசுத் தலைவர், பிரதமர் தொடங்கி எல்லாருமே வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, குடியரசுத் தலைவருடைய சொந்த மாநிலம் அல்லவா ஒடிசாங்கிறது.
ம். ஒடிசா.
ஆக்சுவலி இந்திய லெவல்ல இந்த செய்தி வந்து பெருசும் பேசப்பட்டுட்டு இருக்கு.
ம்.
அதே மாதிரி ஒடிசால இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி சர்வதேச அரங்கில தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஜனவரி 13ஆம் தேதியிலிருந்து நடந்துகிட்டு இருந்த அந்த உலகக்கோப்பை ஹாக்கி 15வது ஹாக்கி உலகக்கோப்பை வந்து ஒடிசால நடந்தது.
ம்.
16 அணிகள் வந்து மோதினாங்க. இறுதிப் போட்டிக்கு வந்து பெல்ஜியமும் ஜெர்மனியும் வந்தாங்க. ஆட்ட நேர அந்த முடிவுல வந்து 3-3 சரிசமம் பண்ணாங்க. கடைசியில் அந்த பெனால்டி ஷூட் அவுட்ல 5-4 அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மனி 3வது முறையாக கோப்பையை வென்றது.
ம். ஆமா, வென்றது. இன்னொன்னு வந்து சர்வதேச ஹாக்கி சம்மேளனம் வந்து இந்தியா அதை ஒடிசா அரசுக்கு வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா ஒடிசா அரசு தானே இதை எடுத்து முன்னெடுத்து நடத்துனாங்க.
ஆமா.
அதனால அங்க பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பெண்கள் உலகக்கோப்பை, அந்த கிரிக்கெட் உலகக்கோப்பையை வந்து நம்ம இந்திய அணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்
அந்த ஷெஃபாலி வர்மா அவங்களுக்கு வந்து பாராட்டு மலை குமிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்
அவங்க வந்து சரியான முறையில லீட் பண்ணி வெற்றி பெற வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ம்.
ஓகே, ஜெர்மனி வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம், இந்திய அணிக்கும் வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம்.
ம்.
Living peacefully.
God, அவனுக்கு நிம்மதியெல்லாம் பிடிக்காது. போய் புதுசா பிரச்சனை எதுனா கொண்டு வா.
<laughs> அதானி LIC அதானே 23,000 கோடி லாசுங்கிறாங்க, திரும்ப வருமா?
வந்தாலும் சந்தோஷம்தான், வரலனாலும் சந்தோஷம் தானுங்க.
ஆமா ஆமா, உனக்கு என்ன, எல்லாம் நான் வாங்கி வச்ச ஊராம் வீட்டு காசு இல்ல
இப்ப அதானி மீம்ஸ் தான் ஃபேமஸ்.
அப்படின்னு LIC சொல்லுதான். என்னங்க இது, 1000 ஆப்பு அடிச்சாலும் அடுத்த நாள் காலையில பூத்தட்டோட மங்களம் பாடிட்டு இருக்கான் அப்படின்ட்டு காட் நம்மளை பார்த்தாலும் சொல்றாரு. அதுக்கெல்லாம் அசர மாட்டோம் காட். எங்க தெருவுல ஒரு பெருசு தலைவர் ஃபேன்,
தலைவர் போலயே ஹேர் ஸ்டைல், தலைவர் போலயே நடப்பாரு.
பேரை குரலை போட்டோவை பயன்படுத்தினாதானே தடை, ஹேர் ஸ்டைலுக்கெல்லாம் காப்பிரைட் உண்டான்னு கேட்கிறார்.
அந்த
அந்த பெருசு நீங்களான்னு கேட்டா பிளாக் தானே போட்டிருக்காரு விநாயக முருகன். ஆக்சுவலி என்னன்னா, ரஜினி இருக்கார்ல, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
அவர் வக்கீல் மூலியமா நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு.
ம் அப்புறம் ஏன் நீங்க பண்றீங்க? போச்சு, உங்க மேல ஏதாவது கேஸ் போட்டு
நான் ரஜினி அவர் தலைவரை பத்தி பேசல இல்ல, அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் காப்பிரைட்ஸ் வாங்க முடியாது அவர்னால.
பார்த்து அதுக்கும் கேட்க போறாங்க காப்பி ரைட்ஸ்.
இதோ வந்துட்டேன்.
அவார்டு ஓபிஎஸ் சிபிஎஸ்க்கு தான்.
அதான் அன்னைக்கே சொன்னோம்ல, பார்சல் பண்ணி வச்சுக்கலான்ட்டு.
ஆமா, இறுதி சுற்று நடந்துகிட்டு இருக்கு உச்ச நீதிமன்றத்துல.
ம்
அதனால இறுதி சுற்று விருது வந்து ஓபிஎஸ்க்கு இபிஎஸ் வந்து கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். இப்போ எடப்பாடி நேற்று பேசும்போது கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாக்கு, ஜெயலலிதாக்கு, எம்ஜிஆருக்குலாம் குழந்தைகள் கிடையாது, நாம் தான் அவர்களோட குழந்தைகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 அதை நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா குழந்தை எப்படி நடக்கும், 4 காலில் நடக்கும். அந்த மாதிரி தலைவர் வந்து 50 வயசுல கூட நடந்து காட்டினவர் தான் எடப்பாடி.
அதுதான், அதெல்லாம் நீங்க எல்லாரும் நம்மளை கலாய்க்கிறாங்களே, நம்மளே அதை பேசுவோம், நம்மளாம் குழந்தைகள் தானே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு அவரு.
யாரு?
எடப்பாடி. குழந்தைகள்லாம் அப்படிதாங்க இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நேற்று பேசியிருக்கு.
ஜுஜு ஜுஜு ஜு.
அப்படிதான்.
குழந்தைன்னா வீட்டுல விளையாடிக்கிட்டு இருக்கணும், மக்கள் வாழ்க்கையில விளையாடக்கூடாது, சரியா? இவங்கெல்லாம் தலைவராக இருந்து நம்ம வாழ்க்கையில விளையாடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதிமுகவோட கொள்கை என்ன தெரியுமா?
என்ன
ஏழை அப்படிங்கிற வார்த்தையே இல்லாம பண்றதுதானா. இவர் திரும்ப வந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஏழைங்கிற வார்த்தை எங்க இருக்கோ எல்லாம் அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
எரேஸ் பண்ணு,
கருப்பு பெயிண்ட் வச்சு அடிச்சிருங்கப்பா.
அப்புறம் நமக்கும் சக்கரை அனுப்புவாங்க, இனிமேட்டு நீங்க ஏழைங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
ஆமா, அந்த நாடாளுமன்றத்துல சொன்னாங்கல்ல, அது மாதிரி இங்க யாருமே பயன்படுத்தக்கூடாது, இப்படிதான் இவங்க வந்து ஏழைங்கிறத வந்து
ஆமா, பயன்படுத்தக்கூடாது. பாத்தீர எப்படி ஏழையை ஓச்சன்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, சரி.
தலைவர் எப்படி என் பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு அறிவிச்சாங்களோ, இந்த மாதிரி ஏழையை பயன்படுத்தக்கூடாது அறிவிப்பாரு. அடுத்த டைம் ஆட்சி வந்தாரா எடப்பாடி பழனிசாமி. ஓகே, இறுதி சுற்று.
சரி, இறுதி சுற்று பார்ப்போம், இறுதி சுற்றுல என்ன முடிவு வருதுன்ட்டு.
ஆமா, நன்றி, வணக்கம்.
நன்றி.
இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே கிட்டத்தட்ட போய் சேர்ந்து விட்டது அந்த இம்பர்ஃபெக்ட் ஷோவுடைய குட்டீஸ்.
ம்
யாருக்காவது வரலைன்னா imperfectshow@vikatan.comக்கு வந்து நீங்க மெயில் அனுப்புங்க, நிச்சயம் வந்து பதில் சொல்றோம்.
ம்
ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்த நம்பர் 7358389444 இந்த எண்ணுக்கு நீங்க கால் பண்ணி உங்களோட சந்தேகங்களை கேட்டுக்கலாம்.
ம் கேட்டுக்கலாம் நாளைக்கு.
குட்டீஸ் கூடங்க, குட்டீஸ் தொடர்பான அந்த சந்தேகங்கள்.
ம்
நாளைக்கு அந்த போன் என்கிட்ட கொடுக்க போறதானே?
இல்ல, ஆமா, நீங்க 2 நாள் வச்சுக்கோங்க, அப்புறம் நான் வாங்கிக்கிறேன்.
ஓகே, ஓகே, அப்படியா?
நாளைக்கு மனப்பாடம் பண்ணிட்டு வந்துருவேன்னு சொன்னேன்.
நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி.